S V P channel வாஸ்து பகுதியில் தங்களை அன்போடு வரவேற்கிறோம். S V P சேனலின் வாஸ்து பகுதியில் ஒவ்வொரு இடத்திற்கு சென்று ஒவ்வொரு மனை அல்லது வீடு வாஸ்துவினால் பாதிக்கப்பட்ட மனை அல்லது வீடுகளுக்கு சென்று குறைபாடுகளை நிவர்த்தி பண்ணி அதனுடைய வரைபடத்தின் மூலம் தங்களுக்கு எந்தெந்த குறைபாடுகள் உள்ளது என்பதை நேரடி கள ஆய்வின் மூலம் ஆராய்ந்து வரைபடத்தின் மூலம் தங்களுக்கு விளக்கம் அளித்து தாங்கள் இதுபோன்று அமைப்புகள் இல்லாமல் நன்முறையில் வாழ அமைப்புகளை அமைத்து கொள்ளுமாறு வேண்டுகிறோம். தற்பொழுது கிழக்கு பார்த்த மனை. இந்த கிழக்கு பார்த்த மனையில் அகலம் இருபத்தி இரண்டு அடி, நீளம் இருபத்தி ஆறு அடி கொண்ட இந்த மனையில் வடகிழக்கு பகுதியில் வெட்டப்பட்ட நிலையிலும் இந்த வடகிழக்கு பகுதி வெட்டப்பட்ட நிலையிலும் வடகிழக்கு பகுதியில் இந்த கிழக்கு பகுதியில் மெயின் டோர் வச்சுருக்காங்க. இந்த தென்கிழக்கு தென்கிழக்கு அக்னி மூலையில் மாடிப்படி அமைப்புகளும் வெளிப்புற தோட்டத்தும் கொண்ட மாடிப்புற அமைப்புகளும் அதன் அருகில் ஹாலும் மாஸ்டர் பெட்ரூம் இருக்கிற இடத்துல ஒரு சின்னதாக ரூம் போட்டிருக்காங்க. அதன் ஒட்டி ஒரு ஜன்னல், அதாவது வடமேற்கு பகுதியில் சமையல் அறை, அதனை ஒட்டி ஒரு ஜன்னல். இந்த வடகிழக்கு பகுதியில் பெட்ரூம் போட்டிருக்காங்க. இது என்னவென்றால் சிறிய அளவுள்ள மனை என்றாலும் இந்த மனையில் தென்மேற்கு பகுதியில் செப்டி டேங்க், தென்மேற்கு பகுதியில் டாய்லெட் மற்றும் செப்டி டேங்க் இந்த இரண்டும் இருக்கக்கூடாது, வரக்கூடாது. முக்கியமானது தென்மேற்கு பகுதியானது மாஸ்டர் குடும்ப தலைவர் தலைவிகளுக்கு சொந்தமான இடம். இந்த மாஸ்டர் பெட்ரூமில் வந்து செப்டி டேங்கும் டாய்லெட் பாத்ரூம் இருப்பதனால் இந்த வரைபடம் கொண்ட மனை அல்லது வீட்டில் உள்ளவர்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கள ஆய்வின் மூலம் கிடைக்கப்பெற்ற இந்த அமைப்பில் உள்ளவர்கள் மாஸ்டர் இந்த மனையின் குடும்பத் தலைவர் தலைவிகளுடன் ஒன்று சேர்ந்து குடும்பம் குடும்பம் செய்யாமல், அதாவது தன் தன்னுடைய தகுதியை இழந்து வெளியூர்களில் வேறொரு தொடர்பில் குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்ந்து வருகிறார். அவர் தீராத குடிப்பழக்கத்தையும் எப்பொழுதும் நிதானமற்ற ஒரு போக்கையும் கடைபிடித்து கொண்டு வருகிறார். இதில் மாஸ்டர் தென்மேற்கு பகுதியில் குடும்பத் தலைவிக்கும் தலைவர்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது ஒரு புரிந்துணர்வு இல்லாமல் இருக்கிறது. இந்த மனையில் உள்ளவர்கள் அதிக பாதிப்புகளை உண்டாவதனால் இதன் குழந்தைகளுக்கும் அந்த பாதிப்புகள் உள்ளடக்கி அமைந்ததாகும். இந்த கள ஆய்வின் மூலம் இந்த அமைப்பு கொண்ட வீடுகளுக்கு சென்று பார்க்கும் பொழுது குடும்பத் தலைவர்களுக்கும் குடும்பத் தலைவிகளுக்கும் அதிக இடைவெளிகள் காணப்படுவதாலும் தென்மேற்கு பகுதியில் மாடிப்படி இருப்பதனாலும் தொடர்ந்து இந்த வீட்டில் வசிக்கும் பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள். அந்த பெண் குழந்தைகளில் இரண்டு பெண் குழந்தைகள் காதல் திருமணம் செய்து கொண்டு வெளியூரில் வசிக்கிறார்கள். அந்த காதல் திருமணமாக இருந்தாலும் குடும்பத்துடன் ஒன்றி வாழ்ந்து வருகிறார்கள். குடும்பத்துடன் அனுசரணையோடு முறையான திருமணம் செய்து வாழ்ந்து வருகிறார்கள். இந்த மனையின் பாதிப்பு என்னவென்றால், குடும்பத் தலைவர் தலைவியுடன் தொடர்பில் இல்லாமலும் தன்னை பெற்ற மகன் மகள்களுடன் எந்த தொடர்பும் இல்லாமல் வெகு தூரத்தில் வசித்து வருகிறார். இந்த குறைபாடுகளை களைய மக்களாகிய நாம் இந்த கள ஆய்வின் மூலம் இந்த இவ்வித குறைபாடுகள் இல்லாமல் மனை அமைத்து வாழ நன்கு வாழ்த்துகிறோம். உடனே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு கள ஆய்வின் மூலம் ஒவ்வொரு இடத்திற்கு சென்று அனுபவ ரீதியாக அவர்கள் படும் இன்னல்களையும் மற்ற இடர்பாடுகளையும் சந்தித்து மக்களாகிய உங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக எடுத்து கூறுவதனால் மக்களை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.